நாகையில் கூரை வீடு பற்றி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாஜகவினர் பட்டாசு வெடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலமுத்துமணி இணைகிறார். பாலமுத்துமணி, விவரங்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள அந்த Nagai பப்ளிக் ஆபீஸ் ரோடு பகுதியில் உள்ள வீராசாமி மகன் பக்கீர்சாமி என்பவரது கூரை வீடு பட்ட பகலில் தற்பொழுது பற்றி எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநரான இவர் அங்குள்ள கூரை வீட்டில் வசித்து வருகிறார். இவர் வீடு பின்புறம் வந்து மாடி வீடு கட்டி வரும் சூழல்ல அந்த கூரை வீட்டில் தற்பொழுது வசித்திருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக இந்த கூரை வீடானது தீப்பிடித்து மளமளவென எரிய தொடங்கியது. மேலும் அந்த வெயில் மற்றும் காற்றின் வேகம் காரணமாக பற்றிய தீயானது மளமளவென கொழுந்துவிட்டு எரிய துவங்கிய நிலையில அப்பகுதியை வழியே சென்ற பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியதோடு ஒரு பீதியோடு அப்பகுதியில் பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதாவது அப்பகுதியில் Nagai நாடாளுமன்ற வேட்பாளர் GM Ramesh வந்து வாக்கு சேகரிப்பதற்காக தொண்டர்களோடு வருகை தந்த நிலையில அவரை வரவேற்பதற்காக அந்த கட்சி தொண்டர்கள் மற்றும் பாஜக உடனான கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து அவரை வரவேற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பட்டாசு வெடித்ததனால் ஏற்பட்ட அந்த தீப்பொறி பறந்து கூரை வீடு தீக்கிரையானதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்திலும் அப்பகுதியில் வெளிப்பாளையம் போலீசார் தற்பொழுது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் விரைந்து தீயை நீர் கொண்டு பீச்சி அடித்து தற்பொழுது தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இருப்பினும் அந்த தீயானது மற்ற பகுதிகளுக்கு பரவாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தண்ணீரை பீச்சி அடித்து வருகிறார்கள். இந்த தீ விபத்து காரணமாக உயிர் சேதம் ஏதும் இதுவரை ஏற்படாத நிலையில பொருட்சேதம் பெருமளவில் இருக்கும் எனவும் போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இந்த தீ விபத்து தற்பொழுது ஏற்பட்டுள்ளதற்கான காரணம் என்னவென்று போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேற்கொண்டு இந்த பகுதியில் இந்த தீ விபத்து காரணமாக தற்பொழுது சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
நன்றி பாலமுத்துமணி, விரிவான விவரங்களுக்கு.